சொன்ன மாதிரியே எனக்கு வந்து கிளவுட் கிச்சன்ல இருந்து எனக்கு வந்து ஆளுங்கெல்லாம் அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி போய் கோபி கிட்ட கேக்குது. ஈஸ்வரி இருந்துட்டு, அது என்ன அனுப்ப முடியுமா, அனுப்புங்கன்னு உரிமையா கேளு பாக்கியா, நம்ம கோபி பாக்கியா, உனக்காக அவன் என்ன வேணா செய்வான் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. கோபி இருந்துட்டு, பாக்கியா வெல் விஷர், என்னுடைய மொத்த டீமையும் உனக்கு நான் அங்க அனுப்பி வைக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் என்ன வேணா செய்வோம் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. பாக்கியலட்சுமி வந்து thank you சொல்றாங்க. எதுக்கு இப்ப கோபிக்கு போய் நீ thank you சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு செய்யாம அவன் வேற யாருக்கு பாக்கியா செய்வான், உனக்காக தான் பாக்கியா செய்வான், உனக்காக அவன் சந்தோஷமா அவன் உதவி செய்வான் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. கோபி இருந்துட்டு, இந்த ஆர்டர் பத்தி நீ கொஞ்சம் கூட கவலைப்படாத பாக்கியா, உனக்கு அந்த ஆர்டர் முடிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. ஆல் the best பாக்கியா, உனக்காக நான் இருக்கிறேன் பாக்கியா, நான் உனக்கு நீ என்ன உதவி வேணும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. இதெல்லாம் ராதிகா மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த கோபி நம்ம வீட்டுக்கு வராத இங்கேயே செட்டில் ஆயிடுவானோ, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மனசுல கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வர வர இந்த கோபியோட நடவடிக்கையே சரியில்லையே, எப்ப பார்த்தாலும் பாக்கியா பாக்கியான்னுட்டே இருக்கிறாங்க, ஒருவேளை பாக்கியா பக்கமே போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா டென்ஷனா இருக்கிறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.